ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டில் நான் தங்கினேன். அதாவது மைமுனா ரலியல்லாஹு அவங்க என்னுடைய சாட்சி, அவங்க அவங்களோட வீட்டில் நான் தங்கினேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, இரவில எழுந்தார்கள். அப்ப நான் வந்து தூங்கும்போது என்ன செய்தேன், அந்த தலவாணியில அகல பகுதியில் நான் தூங்கினேன், நீள பகுதியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மைமுனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் உறங்கினாங்க. அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தாங்க, எழுந்து கண்ணை கசக்கி விட்டு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தொங்கவிடப்பட்டிருக்கக்கூடிய தோல் பை தண்ணீர் வைப்பதற்காக தொங்க விட்டிருப்ப தொங்க விடப்பட்டிருக்கக்கூடிய அந்த தோல் பையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, தண்ணீர் எடுத்து உதவி செய்ய போனாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தூக்கத்திலிருந்து எழுந்து கண்ணை கசக்கி விட்டு தங்களுடைய கையால ஆல இம்ரானுடைய கடைசி பத்து ஆயத்துகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள். பிறகு அங்க தொங்க விடப்பட்டு இருக்கக்கூடிய அந்த தோல் பை, அதெல்லாம் தண்ணி வச்சிருப்பாங்க. ஆட்டுடைய அந்த அந்த தோல்ல என்ன செஞ்சிருப்பாங்க, ஒரு பை போன்று அதை ஆக்கி அதை என்ன செஞ்சிருப்பாங்க, தண்ணியை வச்சு கொளியிருப்பாங்க. அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, உதவி செஞ்சாங்க. நல்ல முறையில உதவி செய்தார்கள். பிறகு எழுந்து தொழ ஆரம்பிச்சாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லாங்க, நான் எழுந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால அந்த தொழுகையை தொழ போனேன். இந்த ரிவாயத்துல இப்படி வருது. இன்னொரு ரிவாயத்துல இடது பக்கமாக போனேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதை பிடிச்சு என்ன செஞ்சாங்க, வலது பக்கத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை நிறுத்தினார்கள். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, ரெண்டு ரக்கா தொழுதார்கள். பிறகு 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 ரெண்டு ரக்கா தொழுதார்கள். எத்தனை இப்ப பன்னிரண்டு ரக்காத். பிறகு ஒரு ரக்காத்து வித்திரு தொழுதார்கள். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிட்டாங்க, சாய்ந்து விட்டார்கள். இது வரைக்கும் முஅத்தின் வரும் வரைக்கும், அப்ப சுபஹுடைய நேரம் வரும் வரைக்கும். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சுபஹுடைய தொழுகைக்கு அதான் சொல்லப்பட்ட போது எழுந்து இரண்டு ரக்காத், அதாவது நீளம் இல்லாம சுருக்கமான முறையில் இரண்டு ரக்காத் தொழுதாங்க. பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹ் தொழுகையை தொழுவித்தார்கள். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதியப்பட்டிருக்கிறது. அன்புள்ளவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்றாங்க, இப்படி இன்னும் பல ரிவாயத்துகளிலே வித்தியாசமாக சில முறைகள் வந்திருக்கிறது. நாம் சுருக்கமாக இங்கே விளங்கிக் கொள்வோம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவுடைய நடுப்பகுதியிலே எழுந்து தொழுதாக வருகிறது, அல்லது கொஞ்சம் முன்னால அல்லது கொஞ்சம் பின்னால. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகையை இரவுடைய எல்லா நேரத்திலையும் தொழுதிருக்கிறார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவுடைய எல்லா நேரத்திலையும் எந்த அளவுக்கு என்றால் நபி அவங்க தூங்க மாட்டாங்களா என்று நாங்க நினைக்கிற அளவுக்கு எல்லா நேரத்திலும் பார்த்து தொழக்கூடியவங்களா இருப்பாங்க. சில நேரத்துல எழமாட்டாங்களான்னு பார்க்கிற அளவுக்கு தூங்கியும் இருப்பாங்க. அப்படின்னு என்ன, ஆரம்ப நேரத்திலையும் தொழுதிக்கிறாங்க, நடுநேரத்திலையும் தொழுதிக்கிறாங்க, இரவுடைய கடைசி நேரத்திலும் தொழுதிக்கிறாங்க. ஆனா அதிகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவுடைய கடைசி பகுதியில் தொழுவாங்க. ஏனென்றால் அப்போது அல்லாஹு தஆலா முதல் வானத்துக்கு இறங்கக்கூடிய நேரம். ஆகவே கடைசி நேரம்தான் இதற்கு சிறந்த நேரம், கடைசி நேரம் சிறந்த நேரம். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாங்க எல்லா நாங்க எந்த அளவுக்குன்னு சொன்னா நாங்க பார்க்கும்போது தொழக்கூடியவங்களாம் இருந்திருக்கிறாங்க, தூங்கக்கூடியவங்களாம் இருந்திருக்கிறாங்க. நாங்க பல நேரங்கள்ல ரசூலுல்லாஹ் பார்க்கிறோம், தொழுதுகிட்டும் இருப்பாங்க, தூங்கிக்கிட்டும் இருப்பாங்க. அப்ப எல்லா நிலையிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே, நசாயி, முஸ்னத் இமாம் அஹ்மத் போன்ற கிரந்தங்களில் வருகிறது. ஆகவே இந்த தொழுகையை நாங்க இஷாவுடைய சுன்னத்திலிருந்து என்ன செய்யலாம், ஃபஜ்ருடைய நேரம் வரைக்கும் தொழலாம். இதில் சிறந்தது கடைசி நேரத்தில் தொழுவது. அதே போல நாம் அந்த தொழுகையை தொழுவதற்காக எழுகின்றோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். யார் எழுகின்றார்கள்? கணவன் எழுகின்றார், தூக்கத்திலிருந்து எழுந்து விடுகின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் மாத்திரம் தொழக்கூடாது, தன்னுடைய மனைவியையும் இந்த தொழுகையை தொழுவதற்காக எழுந்த எழுப்பாட்டி விட வேண்டும். அல்லது மனைவி எழும்புறாங்க, கணவன் தூங்கிக்கிட்டு இருக்கிறார், மனைவி என்ன செய்யணும்? தன்னுடைய கணவனையும் இந்த தொழுகையை தொழுவதற்காக எழுப்பி விட வேண்டும். அப்படி எழுப்பினால் அந்த இரவு அந்த இரவிலே அல்லாஹுவை நினைவு கூர்ந்த கூட்டத்திலே அல்லாஹு தாலா அவர்களை சேர்த்து விடுகிறான். அப்ப இதுக்கு கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் ஒத்துழைக்க வேண்டும். எப்படி வருதுன்னு பாருங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தாலா அருள் புரிவானாக, அவர் இரவிலே எழுந்து கியாமுல் லைலுக்கு காம மினல் லைல், இரவு தொழுகைக்காக எழுந்து தொழுகிறார். தன்னுடைய மனைவியையும் அந்த தொழுகையை தொழுவதற்காக எழுப்பி விடுகிறார். அந்த மனைவி ஏதோ உடம்புல அசதி இருப்பதால் அல்லது தூக்கம் மிகைத்த காரணத்தினால் எழுந்த எழ மறுத்து விட்டால், விட்டுடுங்க என்ன நான் தூங்க போறேன், அல்லது விழ எழுந்த எழ முடியாதுங்கிற மாதிரியான ஒரு நிலையை நாம கண்டோம் என்று சொன்னா சல்லாஹ் சொல்லாங்க, ஃபைன் அபத், எழுந்து தொழ மறுத்தால், அண்ணா நான் தொழ மாட்டேன்னு அர்த்தம் இல்ல, தூக்க அசதி அல்லது நோ அவங்களுக்கு வந்து என்னது உடல் அசதி என்ற பல காரணங்கள்னால அந்த தொழுகைக்கு எழ முடியவில்லை என்றால் சல்லாஹ் சொல்லாங்க, அவளுடைய கண்ணிலே தண்ணீரை தெளித்து விட்டு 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 விட்டாவது எழுப்ப அவர் முயற்சிக்கிறார். அல்லாஹு தாலா இந்த கணவனுக்கு ரஹம் ரஹம் அல்லாஹ், அல்லாஹ் அருள் புரிவானாக.
அதே போல ஒரு பெண்ணுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அந்த பெண் இரவு தொழுகைக்காக எழுந்து தொழுகிறாள். பிறகு தன்னுடைய கணவனையும் அந்த தொழுகைக்காக எழுப்பி விடுகிறாள். அவரும் மறுக்கிறார். என்றால் நாம் சொன்ன பிரகாரம் என்னது அசதியாக இருக்கிறது, தொழுகிறதுக்கு எழும்ப எழும்பக்கூடிய சூழ்நிலை இல்லை, சரி என் கணவனும் இந்த நன்மையை பெற்று விரட்டும் என்று இவள் தண்ணீரை கண்டு தன்னுடைய கணவனுடைய கண்ணிலே தொளித்து விடுகிறாள். இப்படிப்பட்ட பெண்ணுக்கும் அல்லாஹு தாலா அருள் புரிவானாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறாங்க. இந்த இடத்துல இந்த ஹதீஸை கேட்டுட்டு வீட்டுல சண்டை கண்டை பிடிச்சிடாதீங்க, விளங்கிட்டீங்களா? நீங்க தண்ணி தெளிக்க கணவன் உங்களோட சண்டை பிடிக்க, விளங்கிட்டீங்களா? அப்படியான சூழ்நிலையான கணவன் தான் தெளிச்சிடாதீங்க. நீங்க மட்டும் தொழுதுட்டு தூங்கிடுங்க, விளங்கிட்டீங்களா? பகல்ல சொல்லி கேளுங்க, இப்படி செஞ்சா ஓகேயா, நீங்க ஏற்றுக்கொள்வீங்களான்னு கேட்டுங்க. ஆமான்னு சொல்லி அந்த ஒப்பந்தம் செஞ்சா செய்யுங்க, இல்லைன்னா என்ன செய்யும், சுன்னத்தொழ ஆரம்பிச்சு வாழ்க்கையில பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும். அப்படிலாம் செஞ்சிடக்கூடாது. அவங்க விரும்பினாங்கண்டா, இல்லைன்னா நீங்களே என்ன செஞ்சீங்க, தொழுது கொள்ளுங்க. அப்ப என்ன செய்தி என்றால் இங்கே இந்த தொழுகை தானும் தொழ வேண்டும், தன்னுடைய கணவரும் தொழ வேண்டும், தன்னுடைய மனைவியும் தொழ வேண்டும் என்று ஆசை ஊட்டும்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அதனால இரவெல்லாம் முழிச்சுக்கிட்டு அர்த்தம் இல்ல, ஒரு பத்து நிமிடம் ஒரு பதினைந்து நிமிடம் ஒதுக்கினால் போதும், அந்த நன்மை நமக்கு கிடைத்து விடும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இன்னும் ஒரு ஹதீஸ், ஒரு ஆண் கணவன் தன்னுடைய மனைவியை தொழுகைக்காக எழுப்பி அவ்விருவரும் அந்த இரண்டு அந்த இரவு தொழுகையை தொழுதால், அல்லது அந்த இருவரும் இரண்டு ரக்கா தொழுதால், இங்க என்ன சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இரண்டு ரக்காத்துன்னு வருது, தொழுதால் அவர்கள் அல்லாஹுவை நினைவு கூர்ந்த ஆண்களிலும் ஆண்களுடைய பட்ட பட்டியலிலும் நினைவு கூர்ந்த அல்லாஹுவை நினைவு கூர்ந்த பெண்களுடைய பட்டியலிலும் இவர்கள் பதியப்படுவார்கள். சுபஹானல்லாஹ், ரெண்டு ரக்கா தான். அப்ப நாங்க அதுக்காக வேண்டி என்ன செய்ய தேவையில்ல, அதிக நேரத்தை இரவெல்லாம் விழித்திருக்க வேண்டும் என்ற அர்த்தம் அல்ல. நீங்கள் அதை உங்களுக்கு பொருத்தமான நேரத்தை பார்த்துக் கொள்ளுங்க. இரவுடைய ஆரம்ப நேரமா, அல்லது இரவுடைய நடுநிலையிலேயா, அல்லது இரவுடைய இரவுடைய கடைசி பகுதியா. ஆகவே இன்ஷா அல்லாஹ் இதை நாம் எல்லோரும் செய்வதற்கு முன் வருவோம். இந்த ஹதீஸ் முஸ்ன சுனன் அபூதாவுதிலே இது அல்லாத பல கிரந்தங்களிலே பதியப்பட்டிருக்கின்றது. ஹைர், சுபஹானல்லாஹ். ஆகவே இந்த தொழுகையை நாம் இன்ஷா அல்லாஹ் தொழக்கூடியவர்களாக நாம் நம்மை ஆக்கிக் கொள்வோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, எங்களுடைய கண்ணியத்துக்குரிய வலுப்பமிக்க எங்களுடைய இரட்சகன் ஒவ்வொரு இரவும் முதல் வானத்துக்கு இறங்குகிறான். எப்ப? ஹீன யப்கா சுலுசுல் லைலில் ஆஹிர், இரவுடைய கடைசி மூன்று பகுதி, மூன்றாவது பகுதி, இரவை மூன்றாக பிரித்து இரவுடைய கடைசி அந்த பகுதி, இரவுடைய கடைசி மூன்றில் ஒரு பகுதி, இந்த நிலையில் அல்லாஹு தாலா இந்த முதல் வானத்துக்கு இறங்குகிறானா.
இந்த ஹதீஸை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறோம். புகாரி முஸ்லிமில் இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை நாம் யாரும் சந்தேகப்பட தேவையில்லை. நினைக்கிறீங்களா? இது உண்மையான ஹதீஸ். அல்லாஹ் இறங்குறான். எப்படி இறங்குறான்? அவன் இல இரவு உலகம் முழுக்க இருந்துகிட்டு இருக்கிறதே, அவன் இறங்குறான்டா அப்ப இறங்கிக்கிட்டே இருக்கிறான், அரசுல இருக்கிறான் வருகிறதே, அதுக்கு இது முரண்படுகிறது என்றெல்லாம் நாம சிந்திக்க தேவையில்லை. அல்லாஹ்வுடைய வல்லமை, அல்லாஹ்வுடைய இந்த சிஃபத்து, அல்லாஹ்வுடைய இந்த தன்மைகள், நாம எல்லாம் நம்ம உலகத்துல உள்ள விஷயத்தை பேசுற மாதிரி எல்லாம் பேச முடியாது. இதுல இந்த அளவுக்கு டீப்பா நம்ம போக வேண்டிய தேவையும் கிடையாது. ஆகவே அல்லாஹ் இறங்குறான்னா இறங்குறான், கடைசி பகுதியில் இறங்குறான்னா கடைசி பகுதியில் இறங்குறான், அப்படி நாங்க ஏற்றுக்கொள்ள வேண்டியதான். அதுல எல்லாம் தலையடிக்க போறோம்னா இங்கே நாம் அதையெல்லாம் மறுக்க வேண்டிய நிலை ஏற்படும். இப்படி சில மக்கள் அதை இன்றைக்கு மறுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது சரியான வாதம் அல்ல. அல்லாஹ் இறங்குறான், இறங்குறான், அவ்வளவுதான். எப்படி இறங்குறான் எனக்கு தெரியாது, இறங்குறான். ஆதாரபூர்வமான ஹதீஸ். நாங்கள் ஒரு முஃமின்கள், அல்லாஹ்வுடைய நபியுடைய வார்த்தையை நம்புறோம். அல்லாஹ்வை பத்தி நம்முடைய விஷயத்தை போல சிந்திக்க இயலாது. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறங்குகிறான் இரவுடைய கடைசி பகுதியிலே முதல் வானத்திற்கு இறங்கி கேட்கிறானாம், மன் யதுஊனி ஃபஅஸ்தஜீபு லஹு, யார் என்னிடத்தில் பிரார்த்திக்கிறார்களோ அவர்களுக்கு நான் விடை கொடுக்குகிறேன். மன் யஸ்அலுனி ஃபஉதியஹு, யார் என்னிடத்தில் கேட்கிறாரோ கேட்கிறானோ அவனுக்கு நான் வழங்குகிறேன். மன் யஸ்தக்ஃபிருனி ஃபஅக்ஃபிரு லஹ், யார் என்னிடத்தில் பிழை பொறுப்பு தேடுகிறாரோ அவருக்கு பிழை பொறுப்பு நான் வழங்குகிறேன். சுப்ஹானல்லாஹ். நல்ல நேரம், தேவையுள்ளவர்கள், தேவையோடு இருக்கிறோம். அல்லாஹ்விடத்தில் நாம் என்ன செய்வோம்? நாம் நம்முடைய தேவைகளை கேட்பதற்கு அந்த நேரத்தை என்ன செய்வோம்? வைத்துக் கொள்வோம். நல்ல நேரம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த பிள்ளைகள் அவர்கள் செய்த தவறை, தந்தையே நாங்கள் பல தவறு செய்து விட்டோம், எங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பிழை பொறுப்பு தேடுங்கள் என்ற போது சஅஸ்தக்ஃபிரு லக ரப்பி, என் ரப்பிடத்திலே உங்களுக்காக நான் பிழை பொறுப்பு தேடுவேன் என்று சொன்னார்களாம். இதற்கு முஃபஸ்ஸிரீன்கள் சொன்னாங்க, நான் உங்களுக்காக பிழை பொறுப்பு தேடுவேன் என்று சொன்ன நேரம் சஹருடைய நேரம், அந்த இந்த கடைசி நேரம். ஏ இது அல்லாஹ் இறங்குற நேரம், இது அல்லாஹ் ஏற்றுக்கொள்ற நேரம். அந்த நேரத்தில் உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்கிறேன், பிழை பொறுப்பு தேடுகின்றேன் என்று சொன்னார்களாம். ஆகவே நாம் என்ன செய்வோம்? இந்த நேரத்திலே எழுந்து தொழக்கூடியவர்களாக, அல்லாஹ்விடத்தில் இப்படிப்பட்ட நல்ல பண்புகளை கேட்கக்கூடியவர்களாக ஆகுவோம். அம்ரு இப்னு அபஸா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், முஸ்தத்ரக்குல் ஹாக்கிமில் இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது, திருமதியில் இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹசன் சஹி என்று சொன்னாங்க. என்னது? அம்ரு இப்னு அப்பாஸ் அபஸா ரலியல்லாஹு தஆலா நாங்க சொன்னாங்க, நபி அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், ஒரு அடியான் அல்லாஹுக்கு அவனுடைய இறைச்சகனுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய நேரம் இரவுடைய கடைசி பகுதி.
நீ அந்த நேரத்திலே அல்லாஹுவை நிறைவு கூறக்கூடியவராக இருந்தால் ஃபகுன், நீயும் ஆகிவிடு அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப எனக்கு அந்த நேரத்தை ஒதுக்கி நான் என்ன செய்யணும், நான் இன்றைக்கு தஹஜ்ஜத்துக்கு எழும்பணும், அதானுக்கு ஒரு குறைந்த ஒரு பதினைந்து நிமிடத்துக்கு முன்னா முன்னாலேயாவது எழும்பணும் என்ற நோக்கத்துல நம்முடைய தூக்கத்தை கொஞ்சம் முன்கூட்டி தூங்கிடுவோம். அப்ப அந்த அந்த நேரம் நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இவ்வளவு சிறப்புகளை நாம பெற வேண்டுமா இல்லையா? எவ்வளவு தேவை இருக்கிறது, எவ்வளவு பா பாவம் கொண்டு இருக்கிறோம். இப்ப அல்லாஹ்விடத்தில் நாம் என்ன செய்வோம், இந்த நேரத்தில் எழுந்து குறைந்தது இரண்டு ரக்காத்து தஹஜ்ஜத் தொழக்கூடிய பண்பை நாம் ஏற்படுத்திக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இது எத்தனை ரக்கா தொழுவது? இதுல அறிஞர்கள் மத்தியிலே பலதரப்பட்ட கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் நபி அவர்கள்